மீனராசி அன்பர்களே, மீனராசிக்குரிய குரு கரெக்டாக 9ல் இருக்கார். ராசியை பார்க்குறார். முடியாத கிழவங்கள்லாம் முடிஞ்சிரும்னு நினைக்கிற போது குரு காப்பாற்றி விட்டுருவான். அப்பா, தாத்தா, பாட்டி சாக போகிறவங்களை காப்பாற்றி விடுற நேரம். அதே குரு பார்வை, குரு வக்கரம் அடைஞ்சார்னா அவங்கள தூக்கி விடுற நேரம். அது அந்த வக்கரத்தை பொறுத்து. இப்போ வக்கரம் இல்லை, அதனால் பயம் இல்லை, நல்லா செய்வாங்க. தாய் தகப்பனை தாத்தா பாட்டியை காப்பாற்றக்கூடிய நேரம் வந்திருக்கு. அதே நேரத்தில் மீனராசிக்கு 10ல் சனி, 10ல் சுக்கிரன், 10ல் கேது, இந்த 3 கிரகம் வர்றதுனால தான் கர்மச்சனி என்று சொல்வார்கள். தந்தை தாய்க்கு பாதிப்பு, தாத்தா பாட்டிக்கு பாதிப்பு. இதை விட்டு மற்றவர்களுக்கு மீனராசிக்காரங்க, சம்பாதிக்க போகிறவங்க, சம்பாதிக்கிறவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க? இந்த 4 கிரக கூட்டு பணத்தை அள்ளி கொடுக்கும், பதவியை பெரிது பண்ணி கொடுக்கும். சாதாரணமாக வாட்ச்மேனாக இருக்கிறவன் அட்டண்டராக போயிடுவான், அட்டண்டராக இருக்கிறவன் கிளார்க்காக போயிடுவான், கிளார்க்காக இருக்கிறவன் A2 கிளார்க்காக போயிடுவான், B2 கிளார்க்காக போயிடுவான், அவனை விட சூப்பர்வைசராக போயிடுவான், ஜிஎம்மாக மேனேஜராக போயிடுவான், அசிஸ்டன்ட் மேனேஜராக போவான், ஜிஎம்மாக மாறுவான். இப்படி அவங்க அவங்க தகுதிக்கேற்ப சனி ஒரு போஸ்டிங்கை கொடுத்து பெரிய ஆளாக்கிடுவான். அதற்கு இடையில தான் இந்த கிழடு கட்டைகள் போகிறது. ஏன்னா பதவி வரும்போது பறிப்பான் யாரையாவது, ஒன்றை கொடுக்கும்போது ஒன்றை எடுப்பான். அது கரும சனியாக இருக்கிறதுனால, இல்லைன்னா அதுவும் கூட செய்ய மாட்டான். சனி என்ன பண்ணுவான், பெரிய பதவியை கொடுத்து 1 லட்ச ரூபா சம்பளத்தை கொடுப்பான், ஒரு உயிரை பறிச்சிருவான். கிழவன் 80 வயசு கிழவன், 60 வயசு, 90 வயசு, அதுக்கான இளவட்டங்களெல்லாம் யாரும் போட மாட்டான். வயதானவங்க கர்மச்சனியாக இருக்கிறதுனால தான் இதை கூட சொல்கிறேன்னு அதுவும் சொல்ல மாட்டேன் நான். நல்லதே சொல்லி பழக்கம். இதையும் கூடால ஏன் சொல்லணும்னா, இதை சொல்ல விட்டுட்டாரு. தகப்பனுக்கு கர்மம் பண்ணுவேன்னு, பாட்டிக்கு கர்மம் பண்ணுவேன்னு, கிழவிக்கு கர்மம் பண்ணுவேன்னு சொல்லலைன்னு சொல்லக்கூடாது இல்லையா? கர்மச்சனி நடக்கிற போது வயதானவர்களை அழித்து இளைஞர்களை வாழ வைக்கக்கூடிய ஒரு காலகம். சரி, மீனராசிக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதி 9 கூடிய அதிபதி செவ்வாய் ஆட்சியில் இருக்கனால பெரும் பொருளாதாரத்தை தருவான். சாதாரண பெருமில் கட்டுக்கட்டாக மூட்டையில். ஒரு வேளை நீங்கள் வந்து உங்கள் மகனை வந்து அரசியலில் சேர்த்துருக்கீங்கன்னா அரசியல் செலவுக்கு இவருக்கு பெரிய மூட்டையில் பணத்தை கொடுப்பாங்க. காரணம் என்னென்னா, போகிற காலங்களில் பணம் இல்லைன்னா எவனுக்கு ஓட்டு போட மாட்டான். இது மக்களுடைய செய்தியாக போச்சு. வெளியில் வேணால் வாயில் சொல்லிக்கிறேன், நான் வாங்க மாட்டேன், நான் அவன் மறைச்சி கொடுத்தா வாங்க மாட்டேன்னு எவன் நான் சொல்லுவேனா? எப்படியும் வாங்கிக்கிட்டு தான் ஓட்டு போட போகிறாங்க. அதில் என்ன பொய்? வாழைப்பழம் திங்காத என்னமோ பழமொழி சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வாழைப்பழம் திம்போம், நம்மளே வாழைப்பழத்தை விட மாட்டேங்கிறோம். அப்போ பணமே வாங்காத ஒருவன் எப்படி பணம் வாங்குவான்? அப்படிப்பட்டவனை திருத்த முடியாது. கண்டிப்பாக வேணாம். நான் நாட்டுக்காக தியாகம் பண்ணக்கூடிய தியாகி நான் வாங்க மாட்டேன்னு அவங்க வாங்க மாட்டாங்க. வாங்குறவங்க வாங்குவாங்க, ஓட்டு போடுறவங்க போடுவாங்க. ஜெயிக்கும் போது செலவுக்கு வேணுமேனு இந்த மீனராசிக்காரனுக்கு ஒரு மூட்டை பணத்தை கொடுத்துருவாங்க.
அதே போல் மீனராசிக்கு கரெக்டாக 4ல் ராகு, வாகனங்கள் மாற்றுவாங்க, ஸ்கார்பியோ, இன்னோவா. ஏன்னா ராகு இல்லையா, பெரிய காரை கொடுப்பான். எப்படியும் 17 லட்சம் 30 லட்சத்துக்குள்ள கார் வரும். கேது 10ல் இருக்கான். தொழில்கள் டாஸ்மார்க்கில் பிராண்டி கடை வச்சுருக்கவனுக்கு பணம் கொட்டிடும். இன்னொருத்தன் டீலர், வண்டியை வாங்கி விற்கிற டீலர் மீனராசியில் இருக்கிறவன் அவனும் கோடீஸ்வரன் ஆகிடுவான். உள்ளுக்குள்ளே சுக்கிரன் இருக்கிறவன் டூ வீலரை மாற்றுவான், விற்று வாங்கி இந்த பழைய வண்டியை வாங்கி அந்த பழைய வண்டியை மாற்றும் போது அதில் கமிஷன் வந்து கேது அள்ளி கொடுப்பான், இவன் வாங்காட்டாலும். சரின்னு பெட்ரோல் பல்க்கு லீஸு வருது, இந்த மீனராசிக்காரன் போய் அந்த பெட்ரோல் பல்கை வாங்கி இன்னொருத்தனுக்கு விற்று அதில் ஒரு கமிஷன் பார்ப்பான். எப்படி போனாலும் டீசல், பெட்ரோல் டீசல் சம்மந்தப்பட்ட வாகனங்கள் தொழிலும், பெட்ரோல் டீசல் அந்த பேங்க், அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, பெட்ரோல் பல்க்கு, அதே லீஸுக்கு வாங்கி கொடுப்பான், கமிஷன் வாங்கிடுவான். நிலத்தை வாங்கி விற்பான், கமிஷன் கொடுத்துருவான். ஏன்னா செவ்வாய் உச்சத்தில் இருக்கான்ல, நில பரிமாற்றங்கள் வரும். இவனே ஒரு ரியல் எஸ்டேட்டாக இருந்தால் ரியல் எஸ்டேட்டில் 100 ஏக்கர் 200 ஏக்கர் விற்று பெரும் பெரும் பணங்களை வீட்டுக்கு கொண்டாந்துருவான். ஆக மீன ராசிக்காரர்களுக்கு புதையல் போல பணம் கிடைக்கும் போது பெரியவர்கள் ஒருவரை இழக்க நேரும். ஒன்றை கொடுக்குறேன், இன்னொன்று எடுக்கிறான். அதுக்கான இளவட்டங்களை எடுக்க மாட்டான் வயசானவங்களை. ஆக மொத்தத்தில் மீனராசிக்காரங்க படுத்து இப்போ சாக நிலைக்கு போனவங்க ரொம்ப பேர் இருக்காங்க. இப்போ குரு பார்த்த உடனே எல்லோரும் எந்திரிச்சு உட்காண்டாங்க, சாகலை, ரொம்ப பேரை கொல்லலை. குரு காப்பாற்றிட்டு இருக்கார். குரு அதிச்சாரம்னு ஒன்று வரும், இப்போ சமீபத்தில் ஒரு 6 மாதத்துக்குள்ளே வரும். அப்போ பெரியவங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுருங்க. நாம தான் எச்சரிக்கையாக இருக்கணும். மீனராசிக்காரங்க வயதானவங்களை எச்சரிக்கையாக வச்சுருங்க. மற்றபடி எந்த துன்பமும் கிடையாது. மகிழ்ச்சியின் எல்லையின் உச்சிக்கு போயிடுவீங்க. இது உண்மை, பொய்யல்ல. அதுபோக ராகு கேது மாறுறது அதோட பெரிய பியூட்டி, ரொம்ப டாப்பில் இருப்பீங்க மீனராசிக்காரங்க. அது மட்டுமல்ல, வாழ்க்கையின் செல்வத்தை நீண்ட நாள் கழித்து பார்க்கிற போது மிகுந்த சந்தோஷம். அந்த பொருளாதாரத்தை வந்துவிடுத்துன்னு சொல்லி வெட்டியாக செலவழிக்காமல் ஒரு வீடு, ஒரு காரு, ஒரு பங்களா ஏதாவது வாங்கி மகிழுங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து மீனராசிக்காரங்க வீடு கட்ட போகிறீங்க, இடம் வாங்க போகிறீங்க, வாங்க, அதுக்கு சந்தோஷத்தை நான் தரேன். அதே போல் வாரா வாரம் மாதா மாதம் என்னுடைய நிகழ்ச்சி யூடியூப்பில் வருது. அந்த யூடியூப்பில் வர்றது கீழே சப்ஸ்கிரைபுன்னு இருக்கும், அது ஒரு அமுக்கு. அப்புறம் கூகுள் பிளேலிஸ்ட் மேலே ஒரு பட்டன், அதை ஒரு அமுக்கு பாருங்கள், நீட்டாக வந்துட்டுருக்கோம். அதே MAYILOSAIயில் www.mayilosai.comலையும் கண்டிப்பாக பார்க்கலாம். மாதா மாதம் உங்களுக்கு ராசி பலனை எடுத்து நாங்கள் கொடுக்குறோம். அதில் மகிழ்ச்சி அதிகமாக அள்ளி கொடுப்போம். அதுக்காண்டி இல்லாத போலலாம் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டோம். உங்கள் ஜாதகத்தில் என்ன திசாபுத்தி நடக்கிறதோ, சனி திசையில் ஒருவனுக்கு சுக்கிர திசை நடந்தால் அவன் வீடு கட்டுவான்.
சனி திசையில் சூரிய புத்தி நடந்தால் அவன் கல்யாணம் பண்ணி பிள்ளை பெறுவான். சனி திசையில் சந்திர புத்தி நடக்கிற போது யாரையாவது ஒருத்தைய கல்யாணம் பண்ணி கோர்ட்டில் போய் போலீஸில் போய் அடி வாங்கி வீட்டுக்கு திரும்புவான். சனி திசையில் செவ்வாய் புத்தி வந்தால் காரு, வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவான். செவ்வாய் திசையிலேயோ அல்லது சனி திசையிலோ ராகு புத்தி வந்தால் அப்பமும் வீடு, காரு, பங்களா தான். அதே சனி திசையில் குரு புத்தி வந்தால் 2 விவாகங்கள் ஒரே ஆண்டில் முடிப்பீர்கள். அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தசாபுத்தி. வியாழ திசை ராகு புத்தி வருகிறது என்றால் ஒரு பள்ளி கல்லூரியிலே தாளாளராக போவான். அதே ராகு திசையில் வியாழ புத்தி வந்தால் பெரிய வீடு கட்டுவான். அதே போல் சுக்கிர திசையில் சனி புத்தி வந்தால் பணக்காரன், சனி திசையில் சுக்கிர புத்தி வந்தாலும் பணக்காரன். ஆக மீன ராசியில் அவன் வேலை செய்கிற போது அவனுக்கு என்ன திசா புத்தி வருகிறதோ கண்டிப்பாக அது பொருளாதாரத்தை அள்ளி கொடுக்கும். சரியா? ஆக மகிழ்ச்சியில் திளைப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் MAYILOSAIயில். www.com MAYILOSAIயை தொடுங்கள், கூகுள் பிளேயில் அமுக்குங்கள். வார வாரம் அல்ல, மாதா மாதம் பலன்கள் உங்கள் வீடு தேடி வந்து உங்களை மகிழ்விக்க நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம். மகிழ்ச்சியாய் இருங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். ஒவ்வொரு மாதமும் அடியேனை தரிசியுங்கள், வெற்றியை பெறுங்கள். 8 லட்சுமி உங்களுக்கு ஓரக்கண்ணால் பார்ப்பால். 8 பேரும் பணத்தை இப்படி வாரி வழங்குவார்கள். அப்படியே கையேந்தி பெற்றுக்கொண்டு வீட்டிலே படுத்து தூங்குங்கள். சந்தோஷத்தை கனவிலே ரசிக்க வேண்டாம். மறுநாளே வண்டி ஏறி, பிளேன் ஏறி, ரயில் ஏறி, பஸ் ஏறி அதை அனுபவியுங்கள் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.